கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தைக்காக நாம் கூடி வந்திருப்பதிலே நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தொடர்ந்து கிறிஸ்து இருதயங்களிலே வாழ்வது எப்படி, இதை எபேசியர் 3ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் திருமண வாழ்க்கையில் விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்க நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாயிருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் பாருங்க, 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாகிறது. இப்போ கிறிஸ்துவின் அன்பு நிபந்தனையற்ற அன்பு. இல்லறத்தில் நிபந்தனையற்ற அன்பை வழங்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 வகையான அன்பை பற்றி நாம் பார்க்கிறோம். 4 வகையான அன்பு. 4 வகையான அன்புன்னா என்ன அப்படின்னா, ஈரோஸ், ஸ்டோரேஜ், ஃபிலேயா அண்ட் அகாப்பே. இந்த உலகத்தில் 4 வகையான அன்புகள் இருக்கு. ஈரோஸ், திருமண வாழ்க்கையில் ஒரு தம்பதி இணைக்கப்படும் போது திருமாங்கல்யத்தினால இணைகிறார்கள். உலகத்திற்கு புது உடன்படிக்கை சபையில் புது உடன்படிக்கை விசுவாசியா குடும்பத்தில் இருக்கிறவர்கள் திருமண உடன்படிக்கையில் திருமாங்கல்யத்தினால் மட்டுமல்ல, இந்த கிறிஸ்தவ உடன்படிக்கை என்ன சொல்லுகிறது என்றால், கிறிஸ்து உங்களின் இருதயங்களில் வாழும்படி நீங்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையை அமைக்கணும். திருமண உடன்படிக்கையில கிறிஸ்துவுக்காக திருமணம், கிறிஸ்து இருதயத்தில் வாழ்வதற்கான ஒரு இல்லற வாழ்வு. உலக மனிதர்களுக்கு திருமாங்கல்யத்தினால் வாழ்வு. நாமும் அதைத்தான் பின்பற்றுகிறோம். திருமண நாளில் நம்ம தேவாலயத்தில் உறவினர்கள் புடைசூழ, நண்பர்கள் புடைசூழ, மேளதாளங்களோடு, வான வேடிக்கைகளோடு, விருந்து உபசரணையோடு அந்த திருமணம் துவங்குகிறது. தேவாலயத்தில் அல்லது அந்த கடவுளுடைய சன்னிதானத்தில், உலகத்தில் எல்லா திருமணங்களும் அப்படி தான் நடக்குது. எல்லா மதங்களிலும் அப்படி தான் நடக்குது. திருமாங்கல்யம் பூட்டப்பட்ட உடனே அவர்கள் சட்ட ரீதியாக கணவன் மனைவியா, சமூகத்திற்கு கணவன் மனைவியாக மாறிவிடுகிறார். அவருடைய வாழ்க்கை எப்படி துவங்குகிறது? திருமாங்கல்யத்தின் மூலமாக துவங்கப்படுகிறது. ஆனால் தேவ சபையில் ரட்சிக்கப்பட்ட குடும்பங்களில் திருமாங்கல்யம் பூட்டப்படுகிறது. ஆனால் அதற்காக அல்ல, கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாழ்வதற்காக நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். அதான் ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு, உலகத்திற்கும் திருச்சபைக்கு உள்ளே இருக்கிற சபைக்கும் சபையில் இருக்கிற குடும்பங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? திருமாங்கல்யத்தினால் வாழ்வல்ல, கிறிஸ்து இருதயத்தில் வாழ்வதற்காக வாழும்படி உன்னுடைய இல்லறம் அமைய வேண்டும். அதை தான் இங்கே வேதம் திட்டமாக சொல்லுகிறது. விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்க நீங்கள் அன்பிலே வேரூன்றி திருமண வாழ்வை நடந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த அன்புல 4 வகையான அன்பு. ஈரோஸ்னா உடல் ரீதியான அன்பு. திருமணத்துல முதல்ல அளிக்கப்படுகிற உரிமை என்ன தெரியுமா? கணவனுடைய சரீரம் மனைவிக்கு சொந்தம், மனைவியினுடைய சரீரம் கணவனுக்கு சொந்தம். முழுவதும் பூரணமா. அது சட்ட ரீதியான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறது. பாலுறவு சார்ந்த அந்த உரிமையை வழங்குகிறது. இப்போ முதல் அன்பு என்ன? ஈரோஸ். சட்ட ரீதியாக உடல் ரீதியான மாமிச அன்பு. இது திருமணம் வழங்குகிறது. திருமணத்திற்குள்ளே அது பரிசுத்தமானது. ரெண்டாவது அன்பு, இந்த திருமாங்கல்யத்தினாலே வருகிற இந்த ரெண்டாவது அன்பு ஸ்டோரேஜ், STORGE, storage. இது என்ன அன்புன்னா தாயன்பு. இது இந்த இல்லறத்தின் மூலமாய் பெற்றெடுக்கிற குழந்தைகளுக்கு பாலூட்டி வளர்க்கிற தாய் அன்பு. இந்த அன்பு ஈரோஸை விட மேலானது, சிறந்தது, தியாகமானது, மேன்மையானது. இது இல்லறத்துல கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு வழங்குகிற, உறவுகளுக்கு வழங்குகிற அன்பு. இந்த அன்பு அந்த ஈரோஸுக்கு மேலானது, ஸ்டோரேஜ். மூன்றாவது அன்பு பிலேயா. பிலேயா என்பது என்னன்னா நட்பு ரீதியான அன்பு. கணவன் மனைவி இல்லறத்துல உற்ற சிநேகிதனா சிநேகிதியா வாழணும். கணவனுக்கு சிநேகிதி யாரு? மனைவி. மனைவிக்கு சிநேகிதி யாரு? கணவன். நட்பு எங்க உருவாகிறது? இல்லறத்துல உருவாகிறது. இல்லறத்தினுடைய மையமே என்னன்னா நட்பு, சிநேகிதம். இந்த சிநேகித அன்பு இங்கே உருவாகிறது.
இத பிலேயா என்று சொல்லுகிறோம். நாலாவது அன்பு என்ன அன்பு தெரியுமா? அகாப்பே. அகாப்பே அன்பு என்னன்னா நிபந்தனையற்ற அன்பு. மேல இருக்கிற இந்த மூன்றும் இல்லாமலும் இருந்தாலும் அந்த அன்பு வற்றாது. உடல் ரீதியான உறவு இல்லாட்டாலும், பிள்ளைகள் பிறக்காவிட்டாலும், நட்பு ரீதியா இருவருக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லாட்டாலும், இந்த அன்பு இருதயத்துல இருந்தா அவர்களை நேசிக்க சொல்லும். அதுதான் அகாப்பே அன்பு. நீங்க அத நிபந்தனையற்ற அன்பு. கிறிஸ்து இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, இந்த நிபந்தனையற்ற அன்பை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது யோவான் 13ஆம் அதிகாரத்துல அவர் இப்படி சொல்லுவார். அதாவது சீஷர்களுக்கு இப்படி சொல்லுவார். 34. இப்ப சீஷர்கள் எல்லோருமே குடும்பஸ்தராய் இருந்தார்கள். அப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். அப்படின்னா என்ன? கணவன் மனைவியினிடத்துல அன்பா இருக்கணும், ஒரு சீசன் இன்னொரு சீசன் இடத்துல அன்பா இருக்கணும். அப்போ சபை என்பது ஒரு பெரிய குடும்பம். புது உடன்படிக்கை சபை என்பது மீட்கப்பட்டவர்களுடைய கூட்டம். அந்த குடும்பங்களுக்குள்ள என்ன இருக்கணும் அப்படின்னா, என்னுடைய அன்பு இருக்கணும்னு கிறிஸ்து சொல்றாரு. என்ன அன்பு சொல்றாரு? நான் உங்களில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். இது அன்கண்டிஷனல் லவ், அதாவது நிபந்தனையற்ற அன்பை கிறிஸ்து நமக்கு வழங்கினார். எப்படி கிறிஸ்து நம்மிடத்துல நிபந்தனையற்ற அன்பு வழங்கினாரு? ரோமர் 5:8 அது சொல்லப்பட்டு இருக்கிறது. ரோமர் 5:8 என்ன சொல்லி இருக்குது? அந்த வசனத்தை பாருங்க. 5:8, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை, தமது அன்பை விளங்க பண்ணினார். 1 யோவான் 3:16 பாருங்க. 1 யோவான் 3:16 யோவான் அதை குறித்து எழுதும் போது என்ன சொல்றார் பாருங்க. பாருங்க, நல்லா நல்லா கவனிங்க. 1:16, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினால் அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். எப்போது தேவன் கிறிஸ்து நமக்கு அன்பை வெளிப்படுத்தினார்? நாம் பாவிகளாய் இருக்கும்போது, நாம் சீர்கெட்டவர்களாய் இருக்கும்போது, நாம் கோபிகளாய் இருக்கும்போது, நாம் விவாதம் செய்து வாழுகிறவர்களாய் இருக்கும்போது. அப்போ அகாப்பே அன்புன்னா என்ன தெரியுமா? அது நிபந்தனையற்ற அன்பு. நேசித்தாலும் சரி, சரீரத்தை கொடுத்தாலும் சரி, சரீரத்தை கொடுக்காவிட்டாலும் சரி.
பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, பிறக்காவிட்டாலும் சரி, நட்பு இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாசமாயிருந்தால் இந்த அகாப்பே அன்பு வெளிப்படும். அப்போ கிறிஸ்து உங்களுடைய இருதயங்களிலே வாசமாய் இருக்கும்படி இல்லறம் அமைய வேண்டும். அதுதான் அகாப்பே அன்பினுடைய உச்சம். அதை கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் உங்களை நேசித்தது போல என்று அந்த அடையாளத்தை நமக்கு காட்டுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து நம்முடைய இருதயங்களிலே வாசமாய் இருக்கும் வண்ணம் நாம நம்முடைய வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். இப்போ புது உடன்படிக்கை இல்லற வாழ்க்கை எதை மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது என்றால், அது கிறிஸ்துவை மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருந்தாலும் நீங்க அவங்களை நேசிக்கணும் என்று வேதம் கூறுகிறது. நீங்க அந்த நிபந்தனையற்ற அன்பை வழங்கும் போது, தொடர்ந்து கொடுக்கும் போது, உங்களுடைய இல்லற வாழ்வில் சமாதானத்தை, சந்தோஷத்தை இந்த தேவ அன்பு கொடுக்கும். இதுதான் கிறிஸ்துவில் தேவ அன்பு. கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கும்படி ஒருவருக்கொருவர் அன்பை வழங்குங்கள். இந்த காலை வேளையில கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய இருதயங்களில் வாழ நிபந்தனையற்ற அன்பை இல்லறத்துல துவங்குவோம். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட கிருபையை தருவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிறோம். நீர் எங்களோடு பேசி இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த கிறிஸ்து இருதயங்களில் வாழும் உன்னதமான தேவ அன்பை வெளிப்படுத்த கணவன் மனைவிக்கிடையே ஆண்டவரே ஒருவரை ஒருவர் நாங்கள் நேசித்து இந்த நிபந்தனையற்ற அன்பிலே எங்களுடைய இல்லறத்தை நாங்கள் அமைத்து சாட்சியாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.